வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பேச போறதை பத்தி mithuna rasi. mithuna rasi அன்பர்களுக்கு ரொம்ப வித்தியாசமான, ரொம்பவும் ஆக்கப்பூர்வமான, ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனை பத்தி பேச போறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட், கிரிட்டிக்கல். அவங்க மிதுனம் காலபுருஷ தத்துவத்துடைய மூன்றாம் வீடு. எந்தெந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் mithuna ராசியுடைய பிறப்பு ஜாதகத்துல எந்தெந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் உங்களுடைய லட்சியங்களை நீங்கள் அடைய முடியும். எவ்வளவு நாளானாலும் பரவாயில்ல, எவ்வளவு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, நினைச்ச உங்களுடைய ஆசையை நீங்கள் அடைய முடியும். உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கொள்கைகளை நீங்கள் அடைய முடியும். உங்களுடைய டார்கெட்டை நீங்க அக்கம்ப்ளிஷ் பண்ண முடியும். அதாவது வெற்றிக்கான அமைப்புகள் என்ன mithuna ராசிக்கு, வாங்க பார்க்கலாம். mithuna ராசியே புத்தியை பயன்படுத்தி வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு ராசி. தன்னுடைய சொந்த புத்தியினால், அப்பா கொடுத்தது இல்லை, வேற யாரோ சொல்லி கொடுத்ததுலாம் இல்லை, தன்னுடைய சொந்த புத்தியினால் உழைப்பால் செங்கல் செங்கலாக செதுக்கி வந்ததுதான் mithuna rasi. அப்ப நமக்கெல்லாம் எல்லாரும் முயற்சி பண்றாங்க, ஏன் வெற்றி வந்து கிடைக்கல, மாறுது. அப்ப அதோடைய சூட்சமங்கள் என்ன அப்ப உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை பத்தி தான் நம்ம சொல்ல போறோம். mithuna ராசிக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் இடத்தில் இருந்தால் நீங்க கண்டிப்பா ஃபியர்லெஸ்ஸா இருப்பீங்க. மிகப்பெரிய ஒரு டாமினேட்டிங் ஃபோர்ஸா இருப்பீங்க வாழ்க்கையில. தொழில்ல கொஞ்சம் கூட அசராம எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சு வெற்றி பெறுவீங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீங்க mithuna rasi, உங்க லக்ன லார்டு எங்க இருக்காரோ அங்கிருந்து பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கணும். உங்க லக்ன லார்டு ராசியிலிருந்து இல்ல, உங்க லக்ன அதிபதி பிறப்பு ஜாதகத்துல யாரோ லக்னம் எதுவோ அந்த இடம் பார்க்கணும். நீங்க அந்த லக்னத்திலேருந்து டென்த் ஹவுஸ்ல பத்தாம் வீட்டுல செவ்வாய் இருந்தால் உங்களுக்கு ஜாதகம் யோக ஜாதகம். நீங்க உங்களுடைய வெற்றியை நீங்க அடையிற வரைக்கும் விட மாட்டீங்க, ஃபைட் பண்ணிட்டே இருப்பீங்க அக்கம்ப்ளிஷ் பண்ற வரைக்கும். எதுவா இருந்தாலும் பார்த்துடலாம், ரெண்டுல ஒண்ணு வாழ்ப்பீங்க. கொஞ்சம் கூட பயப்படாம எதிரிகளை பந்தாடக்கூடிய யோகம் வரும். mithuna ராசியா இருக்கணும். நீங்க mithuna ராசிக்கு உங்க பிறப்பு ஜாதகத்துல லக்னத்திலேருந்து பத்தாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் இந்த யோகம் உங்களுக்கு அப்ளிகபிள்.
இது நம்ம பொதுவா இந்த விஷயங்களை சொல்றோம், அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது சதவீதம் கரெக்டா இருக்கும். ஆனா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு சில மாற்றங்கள் இருக்கலாம். அதனால தான் உங்களுக்கு சந்தேகம் எது இருந்தாலும் அடுத்து உங்க வாழ்க்கையில பெரிய அளவுல நீங்க சாதிக்க முடியுமா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் வேணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷனோ அல்லது உங்களுக்கு இன்பர்சன் தான் வேணும்னா குறிப்பிட்டு சொல்லி இன்பர்சனுக்கான கன்சல்டேஷன் எடுத்துட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஜாதகத்தை பார்த்து அக்யூரேட்டா வந்து என்னால் ப்ரிடிக்ட் பண்ணி சொல்ல முடியும். என்னால வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து துல்லியமா கணிச்சு சொல்ல முடியும். அடுத்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல உங்க லக்னத்திலேருந்து லக்னத்திலேருந்து ஆறு அல்லது பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருந்தால் மேசிவ் விக்டரி கிடைக்கும். பெரிய அளவிலான இமாலய வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த வெற்றிக்கான பசி, மேசிவ் ஹங்கர் ஃபார் சக்சஸ் அது இருக்கும். பெரிய அளவிலான வெறி இருக்கும். வெற்றி அடைய வேண்டும் என்ற தாக்கம், வெறி ரத்த நாணங்கள்ல இருக்கும். அதே மாதிரி நீங்க mithuna rasi, உங்களோட பிறப்பு ஜாதகத்துல லக்னத்திலேருந்து அதாவது ராகு பகவான் ஆறுலயோ பத்துலயோ இருந்தால் மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நீங்க வந்து அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதாவது ஒரு பிரச்சனையை கூட உங்களுக்கு சாதகமா நீங்க பயன்படுத்தக்கூடிய யோகமெல்லாம் வந்துடும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம மத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது அந்த வெற்றி படிகளை ஆப்போனண்ட்டை கம்பேர் பண்ணும்போது you climb the ladder faster than anybody else. எதிரிகளை விட இன்னும் வேகமா வெற்றி படிகளை கடகடகடன் ஏறி மேல போவீங்க. இந்த யோகம் எல்லாம் நீங்க mithuna ராசியா இருந்து உங்க லக்னத்திலிருந்து ராகு பகவான் சிக்ஸ்த் ஹவுஸ் அல்லது டென்த் ஹவுஸ்ல இருந்தா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது mithuna rasi என்பவர்களுக்கு எந்த அமைப்பு உங்க பிறப்பு ஜாதகத்துல இருந்தா நீங்க பெரிய தலைவரா உயர முடியும். சூரிய பகவான் உங்க ஜாதகத்துல அஞ்சுலயோ பத்துலயோ உங்க லக்னத்திலேருந்து இருக்கணும். எந்த லக்னமாக வேணா நீங்க இருக்கலாம். உங்க ஜாதகத்துல சூரிய பகவான் லக்னத்திலேருந்து அஞ்சுலயோ பத்துலயோ இருந்தால் உங்களுக்கு வந்து நேச்சுரல் லீடர்ஸ். நீங்க பிறப்பிலேயே தலைவர் தான். நீங்க யாரையுமே ஃபாலோ பண்ண மாட்டீங்க, லீடு பண்ணுவீங்க. மற்றவங்களை தான் உங்களை வந்து வழிபட வைக்க வைப்பீங்களே தவிர நீங்க யாரையும் போய் ஃபாலோ பண்ண மாட்டீங்க. மற்றவங்க உங்களை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு தலைமை தாங்கும் இடத்துல தான் நீங்க இருப்பீங்க. இது பிறப்பிலேயே அந்த யோகம் வந்து. அதே மாதிரி mithuna rasi என்பவர்களுக்கு உங்க பிறப்பு ஜாதகத்துல லக்னத்திலேருந்து அஞ்சாம் இடத்துலயே பத்தாம் இடத்துலயே குரு பகவான் இருந்துட்டா ஸ்டடி குரோத் இருக்கும். இந்த கச்சா முச்சா வேலையெல்லாம் செய்ய மாட்டீங்க. பொறுத்து நிதானமா எது தர்மமான வழியோ அந்த வழியில தான் போய் ஜெயிப்பீங்க. ஃபாஸ்டான வெற்றி இருக்காது, ஸ்டடி ரைஸ் இருக்கும், கீழே வரவே மாட்டீங்க. தோல் தோல்வி என்பது இருக்காது. ஃபாஸ்ட் விக்டரி இருக்கும்போது ஃபாஸ்ட் தோல்வியும் இருக்கும். ஆனா இந்த அமைப்புல குரு பகவான் லக்னத்திலிருந்து அஞ்சு பத்துல இருந்துட்டாருன்னா, ஃபிஃப்த் ஹவுஸ் ஆர் டென்த் ஹவுஸ்ல இருந்தாருன்னா உங்களுக்கு படிப்படியாக நீங்க முன்னேறி ஒரு பெரிய உச்சத்தை வந்து தொடுவீர்கள். அதுல மாற்று கருத்துல எஸ்பெஷலி நாற்பது வயசுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள பெரிய வெற்றி ஒண்ணு உங்களோட வாழ்க்கையில உங்களை வந்து சாரும்.
ஆக mithuna rasi என்பவர்களுக்கு எந்தெந்த அமைப்பில் உங்கள் வாழ்க்கையில உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறும், உங்கள் கொள்கைகள் நிறைவேறும், நீங்க பெரிய அளவுல உங்க தொழில சாதிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். mithuna rasi யை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் இந்த வெற்றிக்கான தாகம் என்பது அதிகமாக இருக்கு. எல்லா ராசிக்கும் இருக்கும், மிதுனத்துக்கு இன்னும் அதிகம். ஏன்னா அத்தனை தோல்வியை நீங்க சந்திச்சிருக்கீங்க. வழி தெரியாம பாதை தெரியாம அலையக்கூடிய mithuna rasi அன்பர்கள் தான் அதிகம். எந்த வழியில நான் செய்யறது, நான் செலுத்துறது, என்னுடைய எஃபர்ட்ஸ், என்னுடைய முயற்சிகளை எந்த பாதையில நான் செலுத்துறது, இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இதை பண்ணா நம்ம ஜெயிக்க முடியுமா, தோத்து போயிடுவோமா என்ற பயம் வேற, ஏற்கனவே பட்ட அடி வேற. அதனால உங்க பிறப்பு ஜாதகத்துல இருக்கக்கூடிய சூட்சமத்தை வைத்துதான் mithuna rasi அன்பர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய எதிர்காலத்துல என்னென்ன நடக்கும் அப்படிங்கறத துல்லியமா சொல்ல முடியும். பிறப்பு ஜாதகம் தான் ஒரு ஜாதகருடைய எழுபத்தி ஐந்து சதவீத வாழ்க்கையை முடிவு செய்கிறது. கோச்சாரமா இன்னைக்கு வரக்கூடிய பயிற்சிகள்லாம் இருபது சதவீதம் தான் முயற்சி பண்ணும். ஆக mithuna rasi என்பவர்களுக்கு எப்பேற்பட்ட சந்தேகங்கள், நீங்க ஜெயிப்பீங்களா மாட்டீங்களா தான் கேள்வி. அதுக்கு உண்டான பதில் வேணும்னா கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கம்ப்ளீட்டா அக்யூரேட்டா ப்ரெடிக்ட் பண்ணி தர நான் காத்து கொண்டிருக்கிறேன். இந்த எபிசோடு உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.